அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Deenul islam என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது தினமும் காலையில் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுவதால் கிடைக்கும் அற்புதங்கள். நாம் எல்லாம் ரொம்ப ஈஸியாக சொல்லக்கூடிய ஒரு திக்ரு தான் அல்ஹம்துலில்லாஹ் என்கிற திக்ரு. தினமும் நூறு தடவை அல்ஹம்துலில்லாஹ் கூறினால் கிடைக்கும் மகத்துவத்தை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ் என்று என்றால் எல்லா புகழும் இறைவனுக்கே என்றுதான் அர்த்தம். இறை தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதன் தினமும் காலையில் சூரியன் உதயம் ஆகுவதற்கு முன்பாக நூறு தடவை அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறினால், அதுபோலவே சூரியன் மறைவதற்கு முன்பாகவும் நூறு தடவை அல்ஹம்துலில்லாஹ் கூறினால் அவனுக்கு நூறு குதிரையை தானம் செய்த நன்மை கிடைக்கும். சின்ன சின்ன திக்கருக்கெல்லாம் அல்லாஹ் தஆலா பெரிய பெரிய நன்மை நல்கிறான். எதற்காக? நாம் இந்த திக்கர்கள் எல்லாம் ஈஸியாக ஓத வேண்டும் என்பதற்காக. ஆனால் நாம் இதெல்லாம் செய்கிறது கிடையாது. அந்த காலத்தில் ஒரு ரொம்ப முக்கியமான மகத்துவமான ஒரு வாகனம் தான் குதிரை. அப்படி நூறு குதிரையை தானம் செய்த பலன் கிடைக்கும் என்றால் சின்ன விஷயமா? கிடையாது. அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க அனைவரும் தினமும் நூறு அல்ஹம்துலில்லாஹ் ஓதி வாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன திக்ரு ஓதுவதற்கு அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.